மாயே மாயே விஷ்ணுமயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக அன்பர்களுக்கெல்லாம் என்னுடைய அன்பான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குருவருளாலும் Maayan Mayam நான் தொடர்ந்து பேசிட்டு வரேன். அந்த வகையில் Maayan Mayam பார்த்தீங்கன்னா அமனுஷ்யம் மட்டுமல்ல, ஆன்மீகம் மட்டுமல்ல, ஜோதிடமும் பேசி வருகின்றேன். அந்த வகையில் பார்க்கும்போது எல்லாமே உங்கள் நலன் பொருட்டு தானே. அந்த வகையில் Maayan Mayam நீங்கள் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருவீங்கிற ஒரு நம்பிக்கை உண்டு. ஏன்னு பார்த்தீங்கன்னா திருத்தணியில் அமைகின்ற அந்த அற்புதமான அந்த சகசிரலிங்கேஸ்வரர் உடனுரை சிவகாமி அம்மன் ஆலயம், அங்குதானே பாதசனீஸ்வரர் இருக்கின்றார். அந்த ஆலய வளர்ச்சிக்கு நீங்கள் செய்கின்ற சப்ஸ்கிரைப் மிகப்பெரிய உதவியாக இருக்கும். அந்த புண்ணிய பலம், ஒரு ஆலயம் கட்டிய புண்ணிய பலம் இதை சப்ஸ்கிரைப் பண்ணுவதன் மூலம் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு நிகழ்வு, ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு. அதாவது ஒவ்வொரு மனிதனுக்கும் ஆசை, நான் மன்னனாக இல்லாவிட்டாலும் மன்னன் நிலையை அடைய வேண்டும், பொருளாதாரத்தில் மட்டும் செல்வ செழிப்போடு பட்டம் பதவியோடு வாழ வேண்டும். ஆனால் ஒரு அற்புதமான ஒரு மன்னன், மிகப்பெரிய பலம் பொருந்தியவன், அப்படிப்பட்ட ஒரு மன்னன். அதாவது இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நேபாள் பார்த்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இமயமலை சூழ்ந்த பனி சூழ்ந்த ஒரு அற்புதமான இடம். அந்த மலையில் இருந்த நேபாளத்தில் ஒரு மன்னன். அந்த மன்னன் அவர் பேர் ராஜாராம் என்று சொல்வார்கள். அந்த மன்னன் ஒரு நாள் என்ன பண்றாருன்னா தன் மந்திரியை அழைக்கின்றார். அப்ப அந்த உப்பரிகையில் நின்று பார்த்துட்டு இருக்காரு. அடர்ந்த பனி சூழ்ந்த மலையை பார்க்கின்றார். உயர்ந்து நிற்கும் மலை, மலையை சூழ்ந்த வெண்பனி, வெண் பட்டு போத்தி இது போன்ற ஒரு பனி. அதை பார்த்து கொண்டே சொல்றார், மந்திரியாரே, இறைவன் எனக்கு எல்லாமே கொடுத்திருக்கிறார், பொன்னையும் பொருளையும் பெண்ணையும் மண்ணையும் கொடுத்திருக்கின்றார். ஆனால் ஏதோ ஒரு வெற்றிடம் என் மனதில் இருந்து கொண்டே இருக்கின்றது. எதிர்த்து போராடிட யாருமே இல்லை. வாளெடுத்து போராடினால் 1000 தலைகளை கொய்து கொடக்கூடிய பலம் படைத்தவன். அதே நேரம் பொருளாதாரமும் உயர்ந்த நிலை. அப்படிப்பட்ட சூழ்நிலை ஏன் இந்த வெறுமை ஏற்படுகின்றது, மனதில் ஏன் ஒரு கலக்கம் ஏற்படுகிறது கூறிய பொழுது, மன்னா கவலையை விடுங்கள், உங்கள் கவலைக்கு மருந்து ஒரு இடத்தில் உள்ளது. எங்கே? அருகே இருக்கின்ற பசுபதிநாதர் ஆலயம், ஒரு முறை சென்றுதான் பாருங்களேன், அவனே ஒரு திருவிளையாடல் உங்கள் வாழ்க்கையில் நடத்தி காட்டுவான் என்று கூறிய பொழுது மன்னன் தன்னுடைய ரதம் ஏறுகின்றான், புரவியை அம்பென செலுத்துகின்றார். விரைந்து அந்த பசுபதிநாதர் ஆலயம் நோக்கி நகர்கின்றது. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த புரவி தேர் வேகமாக போயிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா திடீர்னு பார்த்தீங்கன்னா குறுக்க ஒரு துறவி.
மகா நிர்வாணியாக, அதாவது தலையிலிருந்து சிரசு முதல் பாதம் வரை ஒரு நீண்ட முடி, ஜடாமுடி தொங்குகின்றது. அப்படிப்பட்டவர் அந்த ரதத்தை குறுக்கே வரும்போது இவர் அதை பிடித்து இழுக்கின்றார். அந்த சேனத்தை பிடித்து இழுத்த ரதத்தை நிறுத்த முற்படுகின்றார். போராடி அந்த ரதத்தை நிறுத்தும் பொழுது இவர் தன்னுடைய கையை அசைக்கின்றார். அந்த சித்த யோகி ரதம் நின்று விடுகின்றது. வியந்து போகின்றார். விரைந்து வந்த அந்த ரதம் மோதி அவர் சிதைந்து போவார் என்று இருந்திருந்துமே ஒரு கை அசைவிலே இந்த ரதத்தை நிறுத்திவிட்டார். மன்னன் இறங்கி வருகின்றார். யார் நீங்கள் என்று கேட்கின்ற பொழுது, நான் ஒரு சிவனையே தியானிக்கக்கூடிய ஒரு யோகி என்று கூறிய பொழுது, என்ன இவ்வளவு விரைந்து வருகின்ற ரதத்தை 10 பேர் 11 பேர் சேர்ந்தாலும் கூட நிறுத்த முடியாது, நீங்கள் கை விரல் அசைவிலேயே நிறுத்திவிட்டீர்கள் என்று கூறிய பொழுது, திரும்பவும் சந்திப்போம் என்று கூறி நகர்கிறார். திகைத்து போகிறார் மன்னன். வா மன்னன், அப்படிப்பட்ட நம்மால் கூட இந்த ரதத்தை பலம் பொருந்தி நம்மால் கூட முடியவில்லை, இவர் நிறுத்தி விட்டாரே. அப்ப அவர் கேட்கிறார், மன்னனை விட நீ பலம் பொருந்தியவரோ? மன்னன் மட்டுமல்ல, எல்லாவற்றையும் விட பலம் பொருந்தியவன் தான் இந்த சிவனடியார் என்கின்றார். உடனே மன்னன் என்று சொல்கின்றார். பசுபதிநாதரை ஆலயம் செல்கின்றார். அங்கு பசுபதிநாதரை வணங்குவதற்கு கூட அவர் மனம் இடம் கொடுக்கவில்லை. நம்மை விட, அப்ப மன்னனை விட இதை விட ஒரு பலம் வாய்ந்த ஒன்று உண்டா? அதுக்கு பெயர் என்ன? அந்த சக்தி தான் என்ன? அவர் திரும்ப வருகின்றான். அந்த புறம் வருகின்றார். இரவு முழுவதும் தூக்கம் வரவில்லை. புரண்டு புரண்டு படுக்கின்றார். நகர்ந்து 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 பார்க்கின்றார். காலையில் ரதத்தை எடுத்துக்கொண்டு வருகின்றார். அந்த இடம் வரும்பொழுது அதே துறவி ஒரு மரத்தின் கீழே அவரது நிஷ்டையில் இருக்கிறார். அங்கு சென்று பார்க்கின்றார். அவர் கேட்கின்றார், ஐயா சொல்லுங்கள், நீங்கள் இந்த அளவுக்கு சக்தி பெற்றவராக இருக்கின்றீர்களே, அது எனக்கு இருந்தால் இன்னும் பல தேசங்களை வெல்வேன் அல்லவா என்று கூறிய பொழுது அவர் திகைக்கின்றார். பலம் என்பது பிறரை பயமுறுத்துவதற்காக இல்லை, பிறரை வசப்படுத்துவதற்காக இல்லை, ஆனால் அது தன்னுள் இருந்தும் இல்லாமல் இருப்பவனே யோகி என்று கூறிய பொழுது அந்த நிலை எனக்கு கிடைக்குமா என்று கூறி முயன்று பார், பசுபதிநாதன் உன்னை அழைக்கின்றான், போய்ப்பார் என்று கூறுகின்றார். விரைந்து செல்கின்றார். பசுபதிநாதனை பார்க்கின்றார். அப்போ ஒரு காதுல கேட்குது, அதாவது தென் திசை போ, தென் திசை போயின்னு ஒரு குரல். மன்னன் திகைத்து போகின்றான். அரண்மனை வருகின்றான். மந்திரியாரிடம் அனைத்தையும் ஒப்படைக்கின்றார். ஏதோ ஒரு குரல், ஏதோ ஒரு உள் உணர்வு என்னை தென் திசை போ, தென் திசை போகின்றது என்று கூறி விட்டு எல்லா பொறுப்புகளையும் மந்திரியாரிடம் ஒப்படைத்து விட்டு ஒரு புறவியேறி தென் திசை நோக்கி நகர்கின்றார், நகர்ந்து வருகின்றார். நீண்ட தூர பயணம். புறவியினுடைய வாயில நுரை தள்ளி புறவி இறந்து விடுகின்றது, நகர்ந்து விடுகின்றார். ஒன்று போன்ற அப்போ பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு அமைதியான சூழ்நிலை மனதில் நகர்ந்து வந்து கொண்டே இருக்கிறார், நகர்ந்து வந்து கொண்டே இருக்கின்றார். கள்வர் கூட்டம் அவனை சூழ்ந்து கொள்கின்றது. அமைதியாக நின்று விடுகின்றார். அவன் உடலில் இருந்த பொன்னையும் பொருளையும் கவர்ந்து கொள்கின்றார். வாளடித்தால் 1000 தலைகளை சாய்க்கின்ற மன்னர் அமைதியாக நிற்கின்றார்.
அத்தனையும் பார்த்தா ஒரே ஒரு உடையோடு தான் அவர் நிற்கின்றார். நகர்ந்து வருகின்றார். நீண்ட தூர பயணம். சிதம்பரம் வருகின்றார். வந்து பார்க்கின்றார். உயர்ந்த கோபுரம், தில்லை கூத்தரை தரிசிக்கிறார். அந்த ஓரமா உட்கார்றார். ஆனால் மனிதன் தானே, பசி வயிற்றை கிள்ளியது. அப்பொழுது அங்கு அன்னம் கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். இவர் கையை நீட்டுகின்றார். அந்த கையிலேயே ஒரு கீழே ஒரு அன்னம் ஒரு கரண்டியில் விழுகின்றது. உற்று பார்க்கின்றார். அந்த வெண்மையான அந்த பருக்கைகள் அத்தனையுமே சிவலிங்கங்களாக அவர் கண்ணுக்கு தெரிகின்றது. அதிர்ந்து போகின்றார். என்ன செய்வது என்று தெரியவில்லை. அங்கேயே வைத்து விடுகிறார். உண்ண மனசு இல்லை. அப்படியே வர்றார். நகர்ந்து நகர்ந்து வருகின்றார். அப்படியே நகர்ந்து வரும்போது தஞ்சையை நோக்கி வருகின்றார். அதற்குள்ள நீண்ட முடி உரு தெரியாமல் அடையாளம் தெரியாமல் மாறிவிடுகின்றது. முதல்ல அவர் வென்றது மனதை, இரண்டாவது பசியை. உடல் ரீதியா மன ரீதியா ஒவ்வொன்றையும் அவர் வென்று கொண்டே வருகின்றார். இதயத்துக்குள் இறைவனை நிறுத்துகின்றார். இறைவனை இதயத்துக்குள் நிறுத்தி உருகி உருகி நிற்கின்றார். நகர்ந்து வருகின்றார். வருகின்ற பொழுது பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு தேநீர் கடை. அந்த ஒரு தேநீர் ஒருத்தர் வித்துட்டு இருக்காங்க. அங்கே போறார். இவர் போய் நிற்கின்றார். உடனே அவர் என்ன வேண்டும் என்று கேட்கின்றார். இப்படி என்கின்றார். கையில் பாத்திரம் வைத்திருக்கின்றாயா? இல்லை என்று கூறிய பொழுது எப்படி கொடுப்பது என்று மற்ற அவர் வேலையை பார்க்கிறார். இவர் பக்கத்துல பார்த்தா ஒரு வேலியில ஒரு சுரைக்காய், பழுத்த சுரைக்காய் காய்ந்து தொங்குகின்றது. அதை எடுக்கின்றார். அதை உள்ளே குடைகின்றார். அதுல வாங்கி அருந்துகின்றார். பக்கத்திலே ஒரு மரங்கள் சூழ்ந்த ஒரு சோலைக்கு சென்று அமர்ந்து விடுகின்றார். மனம் முழுவதும் இறைவனை நினைத்து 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 பக்தினா அப்படி இருக்கணுங்க. பூனை கூட தான் கண்ணை மூடிட்டு இருக்கு, ஆடு கூட தான் தாடி வளர்த்துருக்கு. அதனால அது மகானாகி விட முடியுமா? ஆடை அணிகலன் அழிவதனாலோ கையிலே ஏதோ வைத்துக் கொள்வதாலோ இறைவனை நெருங்கிவிட்டதாக ஒரு அர்த்தமா? கற்ற கல்வி ஒரு கர்வமாக மாறுமே ஒழிய இறைவனை நோக்கி நம்மை நகர்த்தி விடாது. எத்தனையோ பேர் வாழ்க்கையில சந்திருக்கேன். தான் கற்றதனால் ஆன்மீக குரு என்ற வேடம் தரிப்பவர்களை எல்லாம் சந்திருக்கிறேன். அந்த வேடதாரிகளை புறந்தள்ளிவிட்டாலே இறைவனே நமக்கு குருவாக வருவார். அங்கு அமர்கின்றார். அங்குதான் பாடகைச்சேரி சுவாமிகள் சந்திக்கின்றார். பாடகைச்சேரி சுவாமிகளை பொறுத்தவரைக்கும் ஒரு பைரவ உபாசகர். அவர் சந்திக்கின்றார், பாதம் படுகின்றார். நீண்ட நாட்களாக என் முதுகிலே ஒரு பிளவை நோய், என்ன செய்வது என்று நான் கலங்கி நிற்கின்றேன் சுவாமியோடு அவருடைய முகத்தை பார்க்கின்றார். அருகில் அழைக்கின்றார். அப்படியே ஆற தழுவுகின்றார். வந்த நோயை சொல்லிக் கொள்ளாமல் நகர்ந்து விடுகின்றார். நீங்களே என்னுடைய குரு என்று பாதம் படுகின்றார். அதுதான் ராஜாராம் சுவாமிகள். அதாவது ராஜாராம் ராஜாராம் சுவாமிகளாக மாறி பைரவ சித்தர்களாக மாறுகின்றார். அந்த காலகட்டத்திலெல்லாம் இவர் ராஜாராம் சுவாமிகளை பார்க்கணும்னா வேற ஒன்றும் இல்லை, தேடி தெரிய வேண்டாம். அதாவது பைரவம் என்று சொல்லக்கூடிய நாய்களெல்லாம் அங்கு நிறைந்திருக்கும். ராஜாராம பார்க்கணும்னா நம்முடைய சட்டையை வேட்டியை பிடித்து இழுத்து கொண்டு வந்து அங்கே நிறுத்திவிடும். நம் கர்மாவின் பலனுக்கேற்று அவர் பதிலை தந்துவிடும். அப்படிப்பட்ட உன்னதமான ஒரு அற்புதமான யோகி வாழ்ந்த இடம் தஞ்சை.
தஞ்சாவூர்ல கீழே செல்ல வால்பற்றை, வீரா வால்பற்றை, அதுக்கு அருகிலே இன்றும் அந்த ஆலயம் இருக்கின்றது. ஆலயம் என்று சொல்வதை விட அந்த ஜீவ சமாதி இருக்கின்றது. இறந்தவர்களை புதைத்து விட்டு ஜீவ சமாதி என்கின்ற சொல்கின்ற நிலையில ஜீவனோடு வாழ்கின்ற இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த ஜீவ சமாதியில இறை அருள் எனக்கு கிடைக்கின்ற பொழுது அவரை தொட்டு அவரை அபிஷேகம் செய்து அவர் அருகே நின்று அவரை கட்டி அணைக்கின்ற ஒரு வாய்ப்பு. மனம் குவிந்து விட்டது, மனம் கடிந்து விட்டது. என் வாழ்க்கையில கட்டி அணைப்பதற்கு தாயை கட்டி பிடித்தது ஒரு காலம், மனைவியை கட்டி பிடித்தது ஒரு காலம். அதையெல்லாம் தாண்டி ஏதோ ஒரு உணர்வுங்க, ஏதோ ஒரு உணர்வு. ஆனா இந்த புரியாத ஒரு உணர்வு அந்த அவருடைய ஜீவசமாதியிலிருந்து அந்த லிங்க திருமணியை கட்டுமொழி ஏற்படுது. பாவங்கள் மட்டுமல்ல, என்னுடைய மன சுமைகள் அத்தனையுமே குறைவதை உணர்கின்றேன். அந்த வகையில் பார்க்கும் பொழுது அந்த சிவலிங்க திருமணியை நெருங்கிய அணைத்து கொஞ்சம் ஊன் உருகியது, ஆத்மா உருகியது. இன்றும் ஒரு முறை வாழ்க்கையில பொன்னையும் பொருளையும் பெண்ணையும் தேடுகின்ற மனிதர்கள் இங்கு செல்ல வேண்டாம். தன்னை உணர்ந்தவர்கள் மட்டுமே, இறையை நோக்கி நகர வேண்டும் என்ற உணர்வுகள் மட்டுமே. ஒரு பாடம் படிக்கணும்னா எத்தனையோ பாடங்கள் இருக்குங்க, அத்தனையெல்லாம் படித்து வருவதற்குள்ள ஆயுள் பத்தாது, ஆண்டுகள் பத்தாது. ஆனால் இவனை தொட்டவுடன், இவனுடைய திருமேனியை, இவனுடைய ஸ்பரிசம் பட்டவுடன் வாழ்வை திருப்பியது. இன்று ஒரு உயர்ந்த நிலையில, உன்னதமான நிலையில ஒரு ஆலயம் அமைத்து ஒரு நிலையை நோக்கி நான் நகர்கின்றேன் என்றால் எத்தனையோ வேதனைகள் சோதனைகள் தொடர்ந்து வந்த பொழுதும் கூட, என்னை நெருங்கிய பொழுதும் கூட மனம் தளராமல் என்னை நடத்தி செய்கின்ற இந்த பைரவ உபாசகர். அற்புதமான ஒரு ஞான பீடம். இந்த இடத்துல ஒரு நிகழ்வு என்னன்னு பார்த்தீங்கன்னா, வருடா வருடம் என்னுடைய குரு பூஜை நடைபெறும். இன்றும் நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. ஒரு 11 இலை அல்லது ஒரு 16 இலைகளை போடுவார்கள். அதில் கூட்டு பொரியல் என்று சொல்லக்கூடிய விதவிதமான பலகாரங்களை வைத்து ஒரு கப்புல, ஏன்னா ராஜாராம் சுவாமிகளுக்கு மிகவும் பிடித்ததே அந்த தேநீர் டீ, அதை ஒரு கப்புல வைப்பாங்க. எங்கிருந்து தான் வரும் என்று சொல்ல முடியாத அளவிற்கு ஒரு 11 11 அந்த பைரவ அம்சம் கொண்ட பைரவம் என்று சொல்லக்கூடிய நாய்கள் வரும். வந்து அந்த 11 இலைக்கு அருகே நிற்கும். ஆனாலும் எந்த அசைவும் இருக்காது. தீபாராதனை முடிந்து பைரவ சுவாமிகளுக்கு அந்த உணவுகளை படைத்த பின்பு அத்தனையும் அருந்தி சத்தம் போடாமல் சென்றுவிடும். இந்த நிகழ்வு இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில ஒரு பைரவருடைய அம்சம் இவர். ஒரு முறை வாழ்க்கையில கலங்கி நிற்பவர்களும் சரி, கண்ணீர் சிந்துபவர்களும் சரி, நமக்கு ஒரு குரு இல்லையே என்று ஏங்குபவர்களும் ஒரு முறை தஞ்சை கீழவாசல்ல இருக்கக்கூடிய இந்த ஞான பீடம் என்று சொல்லக்கூடிய, இந்த ஜீவசமாதி என்று சொல்லக்கூடிய, இந்த பைரவர் ஆலயம் சென்று கொள்ளக்கூடிய இந்த பைரவ சித்தருடைய தரிசனம் விதியை மாற்றும். கண்டிப்பாக, சத்தியமாக, உறுதியாக விதியை மாற்றும் ஒரு வித்தகர் இருக்கின்ற இடம். சென்று வாருங்கள், நின்று வாருங்கள், கரைந்து வாருங்கள்.